இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக யூடியூப் சேனல். நான் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவிலே நாங்கள் பார்க்க போவது யாதெனில், வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் ஏற்படுகின்றன. இந்த துன்பங்கள் சில மனிதர்களுக்கு நோயாலும், சில மனிதர்களுக்கு பிரச்சனைகளாலும், சில மனிதர்களுக்கு அவர்களுடைய உறவினர்களாலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த துன்பத்திலிருந்து நீங்கள் விடுதலை, முழுமையாக விடுதலை பெற வேண்டும். முழுமையாக விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டும். உங்களது வாழ்க்கை பயன்களை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் வாழ்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. வாழ்க்கையை நீங்கள் சரியான அந்த ஒரு வா பாதையில் உங்களுக்காக வாழ்ந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டுமே ஒழிய, எப்படியும் வாழலாம் என்ற எண்ணங்கள் உங்களில் ஏற்படக்கூடாது. எப்படியும் வாழ்ந்தவர்கள் இங்கே சாதனைகளை படைத்தவர்கள் அல்ல, சாதனை படைப்பதற்குரியவர்கள் அவர்களும் அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்றால் உங்களுக்கு மனது மனம் மனதுக்குரிய தெளிவும் உடலுக்குரிய ஆரோக்கியமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை விடுத்து எப்படியும் வாழ வேண்டும் என்றவர்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் ஏற்படாது. வந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உடல் நோய்களுக்கான மருந்துகளை உடல்ல இருந்து தான் எடுக்கிறாங்க. உடலுக்கான நோயை முற்று முழுதாக நீக்க வேணும்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் ஓடுறாங்க, எத்தனை லட்சம் ரூபாயெல்லாம் செலவழிக்கிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் அதுக்குரிய சிகிச்சை, அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன் அது இது எல்லாத்தையுமே தேடி முடிக்கிறாங்க. கடைசியில் நோய் சுகமானதாக சரித்திரங்கள் இல்லை. அறுவை சிகிச்சையில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. வெட்டி குத்தி துண்டாக்கி ஜாயின் பண்ணி இதுகளில் தான் அது முடியுமே தவிர, நோய் பூரணமாக உடலிலுள் வைத்தே குணமாக்கப்பட்ட என் மருத்துவங்கள் அல்ல நீங்கள் தேடி ஓடிக்கொண்டிருக்கும் மருத்துவம்.
இதில் என்ன விளங்குது என்று சொன்னால், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் சிந்தனையை செய்ய மாட்டீர்களா? உங்களது சிந்தனைகள் வேலை செய்யாதா? பிற பிற விஷயங்களுக்காக உங்கள் சிந்தனைகளையும் கற்பனைகளையும் வியாக்கியானங்களையும் தெரிவிக்கும் நீங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உடல் மருந்துக்கான விளைவுகள் என்ன? அந்த விளைவுகளால், அந்த மருந்துகளால் உங்களுக்கு பூரண சுகம் கிடைத்ததா? இப்படியான கேள்விகளை உங்களுக்குள் நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இதில் எந்த மனிதனுக்கும் ஒரு வித தேடல்கள் இல்லை. இந்த மருந்தை குடித்தால் இந்த மருந்தினால் எனது நோய் சுகமாகின்றதா, அல்லது நாளுக்கு நாள் நோயின் மருந்தின் அளவு கூடுகின்றதா என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த மருந்தை நீங்கள் உட்கொள்வதால் வேறு பல, அதாவது சைட் எஃபெக்ட்னு சொல்லும் வேறு பல நோய்களை கொண்டு வருமே ஒழிய தவிர உங்களுக்கு நோய்கள் சுகமாவதாக யாரும் இதுவரையில் கண்டுபிடித்தவர்கள் அல்ல. இதில் நீங்கள் தேடும் மருந்து எங்கேயோ இருக்கின்றது. உங்கள் உடல் நோய்களுக்கும் கான மருந்தும் எங்கேயோ இருக்கிறது. ஆனால் நீங்கள் உட்கொள்ளும் மருந்து உங்களுக்கு நீங்களே நஞ்சு கூட்டிக் கொள்கின்றீர்கள் என்பதை தெளிவாக சிந்தித்திருக்கிறீர்களா? சிந்திக்க மாட்டீர்கள். சிந்திக்கக்கூடிய நேரங்களும் இல்லை. அவ்வளவு வேகமான காலத்தில் வேகமாக செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். சிந்திப்பதற்கும் விவாதிக்கிறதுக்கும் இது நேரமல்ல என்பீர்கள். என்னுடைய இந்த வீடியோவை கூட பார்ப்பதற்கு உங்களுக்கு நேரம் போதாமல் இருக்கும். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு கூட ஒரு விதமான பேறு செய்திருக்க வேண்டும், அருள் இருக்க வேண்டும். இந்த அருள் இருந்தவர்கள் மட்டுமே இந்த வீடியோவை பார்ப்பார்கள், தெளிவு வருவார்கள், இந்த பிரபஞ்ச சக்தியோடு தன்னை இணைத்துக் கொள்வார்கள், இன்பங்களில் அடியெடுத்து வைத்து சென்று கொண்டிருப்பார்கள். இந்த பிரபஞ்சத்திலே நீங்கள் பிரபஞ்ச சக்தி என்று ஒன்று இருக்கின்றது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறீர்கள். எல்லோரும் அதற்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். ஏதோ ஒரு சக்தியைத்தான் நீங்கள் வணங்கியும் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வணக்கங்கள் ஒரு சக்தியை நோக்கித்தான் இருக்கின்றது என்பதை மறந்திருக்கிறீர்கள். இதை நீங்கள் முற்றுமுழுதாக முழுமைய மனதோடு இந்த வணக்கத்தை நீங்கள் செய்வீர்களானால் உடல் நோயும் மனநோயும் இல்லாமல் தெளிவு வரலாம். இந்த மருத்துவ முறைகளை நீங்கள் தற்போது கண்டிருப்பீர்கள். லட்சக்கணக்கில் செலவழிச்சிருக்கிறேன், எந்த நோயும் எனக்கு குணமாகவில்லை என்றவர்கள்தான் என்னிடம் வந்திருக்கிறார்கள்.
இந்த லட்சக்கணக்கில் செலவழிச்சிட்டேன், அங்கே அந்த ஆகப்பெரிய டாக்டரை சந்தித்தேன், அந்த விஷயத்தை முடித்தேன், அந்த வைத்தியரை சந்தித்தேன், இந்த மாந்திரிகரை சந்தித்தேன் என்று சொல்லிட்டு கடைசி நேரமாக எல்லா கெமிக்கலுடைய அடை ஸ்டோரேஜ் ஸ்டோராக தன்னுடைய உடம்பை எடுத்துக்கொண்டு தான் எங்கிட்ட வராங்க. அப்படி வந்த நேரடி அனுபவங்கள் நிறைய இருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறாங்க, இப்பயும் வாராங்க. நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம் ஏன் நடக்குதுண்டா இதை பற்றிய ஒரு தெளிவு வேணும் என்பதற்காகத்தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். இதில் என்ன நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம்னு சொன்னால், மருத்துவம் என்பது நோயை குணப்படுத்த வேணுமே ஒழிய இன்னொரு நோயை உண்டாக்கக்கூடாது. இதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு உள்ள நோயில் உங்களுக்கு வந்த நோயின் காரணம் நீங்கள் மட்டுமே, உங்கள் கரங்களால் ஏற்படுத்தி கொண்டது மட்டுமே, உங்கள் எண்ணங்களால் ஏற்படுத்தி கொண்டது மட்டுமே. உங்களுக்குரிய நோய்களுக்கு காரணமும் நீங்கள் தான். நீங்கள் ஏற்படுத்தி கொள்வதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்தவர்களும் நீதான். மொத்தமாக சொல்ல போனால் முழு காரணமும் உங்களுக்குரிய நோய் வந்ததுக்கு நீங்கள் தான் காரணம். அதே போல உங்கள் நோயை நீங்கள் போக்குவதற்கு நீங்களே காரணமாக இருக்க வேண்டும். சரியான மருத்துவத்தையும் சரியான மருந்துகளையும் எடுக்கும் போதும் உட்கொள்ளும் போதும் ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். உடல் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். அதற்காக முதல் படியில் தான் உங்கள் மனதை நீங்கள் சாந்தப்படுத்துதல், உங்கள் மனதையும் எண்ண ஓட்டங்களையும் சாந்தப்படுத்துதல். சாந்தப்படுத்துதல் என்பது அமைதிப்படுத்துதல். மனதை கட்டுப்படுத்துங்க, கட்டுப்படுத்துங்க, மனசை கட்டுப்படுத்துங்க, மனசை கட்டுப்படுத்துங்க, எண்ணத்தை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அல்ல. மனதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. மனதை நீங்கள் அமைதிப்படுத்த முடியுமே தவிர கண்ட்ரோல் என்கிற கட்டுப்பாடு ஒன்று மனசுக்கு நீங்கள் எடுக்க முடியாது, கொடுக்கவும் முடியாது. மனதை நீங்கள் சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்துமான நிலையில் மட்டுமே உங்களோடு உங்கள் சக்தி, உங்களுடைய சக்தி வெளிப்படும். அந்த உங்களுடைய சக்தி பிரபஞ்ச சக்தியோடு ஒன்றிணையும் போது உங்களுக்கான மருந்துகளும் உங்களுக்கான நோய்க்கான தீர்வுகளும் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உங்களது வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற இருண்ட சூழல்களுக்கான தீர்வுகளும் அதில் கிடைக்கும். நீங்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் நீங்கள் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் சிந்திச்சு சரியான உங்கள் எண்ண ஓட்டத்தையும் உங்களது கற்பனைகளையும் உங்களை மனதுக்குள் நீங்கள் சாந்தப்படுத்தி கொண்டால் அதீத கற்பனைகளால் ஏற்படுகின்ற விபரீத விளைவுகளே நோய்க்கான காரணிகளாக இருக்கின்றது. நீங்கள் அவசரமாக வேறொரு எண்ணத்துடன் எந்த உணவை அருந்தினாலும், இத்தனை கோடி பெறுமதியான உணவை அருந்தினாலும், உணவு அருந்துவதற்கான உணர்வு பூர்வமான ஒன்றிணைந்த ஓர் எண்ணப்பார்வும் ஒரு எண்ணங்களும் இல்லாமல் நீங்கள் உணர்வை அருந்தும் போது அந்த உணவின் மூலமாகவும் கூட உங்களுக்கு நோய் வரும். இந்த நிலையிலே தான் நீங்கள் ஒவ்வொரு செயலையும் உணர்ந்து உற்றுணர்ந்து செயற்படுத்தினால் உங்களுக்கான வெற்றி நிச்சயம். ஆகவே நீங்கள் உங்களை உணர்ந்து உங்களை உங்கள் மனதை சாந்தப்படுத்துவது என்பது எப்படி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் என்னோடு தொடர்பினை ஏற்படுத்துங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டாக்டர் முகமது.